காரை ஊராட்சியில் போடப்படும் சிமெண்ட் சாலை பணியினை ஆய்வு செய்த பின் காரை ஊராட்சியில் நெற்களம் அமைக்கப்படும் பணியினையும் ஆய்வு செய்து மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் காரை ஊராட்சியில் கட்டப்பட்டு வரும் பழங்குடியினர் குடியிருப்புகளையும் ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட காரை ஊராட்சியில் நடைபெற்று வரும் பல்வேறு பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். முன்னதாக காரை ஊராட்சியில் போடப்பட்டுள்ள சிமெண்ட் சாலையினை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து காரை ஊராட்சியில் நெற்களம் அமைக்கப்படும் பணியினையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் காரை ஊராட்சியில் கட்டப்பட்டு வரும் ஐந்து லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான பழங்குடியினர் குடியிருப்பு வீடுகளையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவருடன் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் ஜெயக்குமார் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். மேலும் காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம், துணைத் தலைவர் கவிதா டில்லிபாபு மற்றும் வார்டு உறுப்பினர்கள் பூங்கொத்து கொடுத்து மாவட்ட ஆட்சியருக்கு சிறப்பான வரவேற்பும் வழங்கினர்.
வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் இந்த ஊர்ல என்ன பண்ணீங்க?
தலைவர், நீங்க இப்படி வாங்க.
நூறு நாள் வேலையில வேலை செஞ்சு
நூறு நாள் வேலைக்கு எவ்வளவு பேர்
சேனல் எங்க இருந்து ஒரு சேனல்? சரி, வேற ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஒர்க் எடுப்பீங்க நீங்க? ம், பத்து வருஷம் போடாம கூட நீங்க எடுக்கலாம்.
போன்றலான்றாங்க. நீங்க அங்க போய் ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஒரு எக்ஸ்டென்ஷனாவே
இங்க கூட வந்து ஆழம் இல்லாம இருந்தாலும் புதுசா எடுக்க சொல்லுங்க.
அதுதான் எக்ஸிஸ்டிங் பாண்ட் ஃபைவ் இயர்ஸா இதுல வேலை பார்க்கலன்னு வச்சுக்கோங்க.
பாண்டு. பண்ணுங்க. நீங்க இதெல்லாம் எடுத்து போக முடியாது, கிளீன் பண்ணி போட முடியாது.
Three point eight.
Holes போட்டாக்கா அப்படியே கனெக்ட் பண்ணி போட சொல்லுங்க.
ஆ, அங்க போட்டாலுமே ஒர்க் ஆகும். என்ட்ரன்ஸ் எங்க கனெக்டே ஆகல. சும்மா ஏதோ
இதில் தான் அவங்க கனெக்ட் பண்ணணும் போல. இங்கே எதுவும் கனெக்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
கனெக்டே பண்ணல. ஏதோ மேண்டேட்ரியா செடி ஏதோ செடி போடுறீங்களா? வாழை மரம் வச்சிருக்கீங்க. பண்ணலாம் ஆக்சுவலா.
மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்டி பர்சன்ட் கவர் ஆகிடும், சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட். சில இடங்கள்ல தான் ட்ரெயின் போட்டு நம்ம ஃபில்டர் போடுற மாதிரி வரும்.
உங்களுக்கு மக்கள் மக்களே தேடி மருத்துவ முகாம் வீட்டுக்கு வந்து நர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தாங்களா?
சரியா?
வீட்டுக்கு எல்லாருக்கும் செக் பண்றாங்களா? பார்த்தாங்களா? உங்க வீட்டுக்கு இருந்துச்சா? உங்க வீட்டுல யாருக்காவது மாத்திரை கொடுத்துருக்காங்களா?